Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
துரைமுருகனின் இலாக்கா அதிரடியாக மாற்றப்பட்டிருக்கிறது. ரகுபதியிடமிருந்த சட்டத்துறை மாறி துரைமுருகன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு கனிம வளத்துறை ரகுபதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக அந்த கனிம வளம் அப்படின்னு சொல்லும்போது மணல் கொள்ளை அது வந்துட்டு இந்த திமுக ஆட்சிக்கு வந்துட்டு ஒரு அச்சுறுத்தலாக ஆகக்கூடிய அளவிற்கு அதை கையாளுறாங்க இடியை வச்சு இந்திய ஒன்றிய அரசு, மோடி அரசு. அதனால் அதில் ஒரு பெரும் சிக்கலாக ஏற்கனவே வந்துட்டு அது தொடர்பாக கிட்டத்தட்ட பல லட்சம் கோடிக்கு மணல், கோடி டன்கள் மணல் வந்துட்டு திருடப்பட்டிருக்குது, கேஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இடி வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய ஊழல் தடுப்பு துறை இருக்கு இல்லைங்களா, directorate of vigilance and anti corruption DVAC, அதுக்கிட்ட அவங்க சொல்லியிருக்காங்க. அது கேஸ் போட்டாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் ஒரு ஃபைன் மட்டும் போட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த துறையில அவர் தொடர்ந்து வகிக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிருக்கலாம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். எனவே அவர்கிட்ட இருந்து அந்த பதவியை பறித்து இதில் ஃபர்தராக எதுவும் முறைகேடு நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அது ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா துரைமுருகனை கூட காப்பாற்றுறதுக்கான ஒரு முயற்சியாக கூட இருக்கலாம். அவர் தூக்கி இந்த சட்டத்துறை கொண்டாந்துட்டு கனிம வளத்துறை தூக்கி இவர்கிட்ட கொடுத்துருந்த நம்மளுடைய புதுக்கோட்டை அமைச்சர் ரகுபதி கிட்ட கொடுத்ததுக்கு அதான் ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போ சட்டம் அப்படின்னம்னா அது தொடர்பாக வந்துட்டு ரொம்ப சிக்கல்கள்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் அவர் ஹேண்டில் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்றது. உடல்நிலையை காரணம் காட்டி இப்படி நாங்கள் பண்ணோம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இவர்கிட்ட கனிம வளம் கொடுத்துட்டு இவர்கிட்ட சொல்லிடலாம், அதை வந்து பத்திரம் பார்த்துட்டு ஹேண்டில் பண்ணு, இது தேர்தலை ஒரு எதிர்நோக்கி இருக்கிறோம், ஸோ இதை எச்சரிக்கையாக பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று, எந்த இதை வந்துட்டு முறைப்படுத்தலான்ற ஒரு எண்ணம் வந்துட்டு மு.க. ஸ்டாலினுக்கு ஏற்பட்டிருக்கலாம். இந்த மணல் கொள்ளையை முறைப்படுத்தலாம், முறைப்படுத்தி ஒரு பேர் எடுத்துடலாம் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். அதன் மூலம் ஏற்பட்டக்கூடிய மாற்றமா இது இருக்கலாம்.
இல்ல, இப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, ஸ்டாலினை மீறி துரைமுருகன் செயல்படுகிறாரா?
இல்ல, அவர் ஒரு மூத்த அமைச்சர். அவருடைய துறையை பொறுத்த வரைக்கும் அவர் வந்துட்டு தனிப்பட்ட முடிவை சுதந்திரமா எடுக்கக்கூடிய ஒரு அதிகாரம் கொண்டவர் தான். கட்சியிலே அவர் வந்துட்டு ரெண்டாவது நிலை இருக்காரு. ஸ்டாலின் தலைவர், ஒரு பொதுச் செயலாளர், ஒரு மூத்த தலைவர், அவரையும் உடைய ஒரு மூத்தவர் அப்படின்னு வரும்போது அவர் அதெல்லாம் ஒரு லெவரேஜை பயன்படுத்திருக்கலாம் இல்லையா?
ஆக்சுவலா இப்ப ரெண்டு அமைச்சர்களுக்கு இலாக்காவை மாற்றி விட்டது வந்து ஷஃபுலிங்னு தான் பாக்குறாங்க. பட் இது துரைமுருகனுக்கு டி ப்ரொமோஷனா?
ஆமா, அது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடம் இல்லைங்களா? கனிம வளம்ன்றது நாட்டுக்கு பவர்ஃபுல்லான இடம். அது நாட்டுக்கு எந்த அளவுக்கு பலன் அடிச்சுது அப்படின்றது நமக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மணல் கொள்ளை அப்படின்றது ஆண்டாண்டு காலமாக 2001லேருந்துட்டு இது தொடர்ந்து நடந்து வருது இந்த ஆட்சிகளில், கழக ஆட்சிகளில். அது ஒரு மைல்கல். இது வந்தாச்சு, இதுலேருந்து இவ்வளோ பணம் வருது, இதை வச்சுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு அது கட்சிக்காரன் சம்பாதிக்கிறதுக்கு, கட்சிக்காரன் நல்லா வாழறதுக்கான ஒரு வழி அது. ஸோ அதை தொடர்ந்துட்டு தான் இருக்குது. அது வந்துட்டு ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டு இன்னைக்கு வந்துட்டு இடி குறி வைக்கிறான் இல்லையா? அப்போ குறி வைக்கும் போது அதில் வந்துட்டு மாட்டிடக்கூடாது அப்படின்ற ஒரு இடத்துல இதை முறைப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கும். அதனால அதை செஞ்சிருக்கலாம்.
துரைமுருகன் மேல நீண்ட காலமா சில அதிருப்திகரமான நடவடிக்கைகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு கட்டத்துல பொதுச் செயலாளர் விட வேண்டிய அறிக்கைய ஸ்டாலின் அவர்கள் விடுறாரு. சில இடங்கள்ல துரைமுருகனே மன்னிப்பு கேட்கிறாரு, தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி. ஒரு பொதுச் செயலாளர் அல்லது கட்சியில் ஒரு ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியவர் அப்படின்றது மாதிரியான ஒரு அந்தஸ்தோடு அவர் இது பண்ணப்படலையோ?
ஒரு திமுகவில் வந்துட்டு ஒரு வித மாற்றத்துக்கு அந்த கட்சி தயாராகிட்டு வருது. இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். யாருன்னம்னா இந்த மூத்தவர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் தட்டி அடுத்த ஜெனரேஷனை கொண்டு வரணும் அப்படின்றதுல வந்துட்டு ஸ்டாலின் வந்துட்டு ஒரு எண்ணத்தோடு இருக்கிறாருன்றது தெரியுது. ஏன்னா எல்லா இடத்துக்கும் வந்துட்டு இப்போ உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக கொண்டு வர்ற திட்டம் வந்துட்டு துரைமுருகனை கன்வின்ஸ் பண்ணுறது வரைக்கும் அது டிலே ஆச்சு. இவர் ஒரு தலைவர் தான், கொண்டாந்துருக்கலாம், முதலமைச்சர் தான் கொண்டாந்துருக்கலாம், இவருடைய ப்ரிராகட்டிவ் தான் செஞ்சிருக்கலாம், ஆனால் செய்யலை. ஏன்னா அது ஸ்மூத்தாக கொண்டு வரும்போது இவங்கெல்லாம் ஒரு தடையாக இருந்தாங்க. அப்போ இவங்களெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் சாந்தப்படுத்தி இதை பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் இதே நிலை போச்சு அப்படின்னோம்னா இதுவே கட்சியில் வந்துட்டு ஆட்சியிலையும் கட்சியிலையும் முடிவெடுக்கிறதுல பல்வேறுபட்ட நெருடல்கள் ஏற்படலாம் அப்படின்றதுனால அவருடைய வயசை காரணம் காட்டி அவரை அப்படியே தூக்கி அந்தாண்ட ஷிஃப்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இன்னும் மேலும் பலருக்கு நடக்கலாம். ஆமாம்,
கட்சிக்குள்ள இருக்கிற அரசாங்கத்துல இருக்கிற நிறைய அமைச்சர்கள் ஸ்டாலினுக்கு தலைவலியா இருக்காங்களோ?
இப்போ ஸ்டாலினுக்கு வந்துட்டு தலைவலியாக இருக்கக்கூடிய அளவிற்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு படைச்ச யாரும் திமுக இல்லை. கிட்டத்தட்ட ஜெயலலிதா அண்ணா திமுக இருந்த மாதிரி இப்போ ஸ்டாலின் திமுகவுக்கு ஒத்த தலைமையாக தான் இருக்கிறாரு. ரொம்ப ஸ்ட்ராங் அவர். ஏன்னா அவர்கிட்ட மக்கள் மத்தியில் அவர்கிட்ட செல்வாக்கு இருக்குது. கடந்த தேர்தலிருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய செல்வாக்கு தான் வந்துட்டு திமுக வந்துட்டு கொண்டு போகுது. ஸோ அதனால் அவருக்கு யாரும் சேலஞ்ச் பண்ண முடியாது. அவருடைய லீடர்ஷிப்பை சேலஞ்ச் பண்ணுற அளவுக்கு யாரும் இல்லை. அஸ் அப்டேட் கிடையாது, எமர்ஜ் ஆகவும் முடியாது. யாராக இருந்தாலும் சரி, யாருமே கிடையாது. அதனால் அது ஒன்றும் அவருக்கு பிரச்சனை இல்லை. அவருக்கு பிரச்சனை என்னன்னா, முடிவெடுத்து ஒரு கட்சிக்குள்ளே எந்த விதமான சலசலப்பும் வெளியில தெரியாத அளவுக்கு சலசலப்பு ஏற்படாமல் அந்த கட்சியை வந்துட்டு ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு போகணும் அப்படின்னா அது முழுமையாக தனது அதிகாரத்துக்கு உட்பட்டதாகவும் தனது விருப்பத்திற்கு இணக்கமானதாகவும் இருக்கணும்னு அவர் நினைக்கிறார். அதுதான் இப்படிப்பட்ட முடிவுகள்லாம் எடுப்பார் காரணம். பொன்முடிக்கு மேலே நடவடிக்கை எடுக்கிறது ஏன் பொதுச் செயலாளர் எடுக்கல, ஏன் இவரை எடுத்தார் அப்படின்னு காரணம்னா, அது வந்து கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுத்துது. அவருடைய பேச்சு ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை. இவர் எதை வந்துட்டு மக்கள் நல திட்டம்ன்றாரோ அதை வந்துட்டு ஓசியில் கொடுக்குறதுன்னு சொல்லி பேசுறாரு. எங்கேருந்து ஓசியில் கொடுக்குறீங்க நீங்கள்? மக்கள் பணம் தானே அது, அதானே தூக்கி 1000 ரூபா கொடுக்குறீங்க. எங்கேருந்து இலவச பேருந்து? மக்கள் பணத்துல இருந்தானே அது. ஸோ உங்ககிட்ட அதிகாரத்தை மக்கள் கொடுக்குறாங்க, அதிகாரத்தை வச்சு மக்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய வரி பணத்தை வச்சு நீங்கள் செலவு பண்ணுறீங்க, அவ்வளவுதான். அதில் எப்படி நீங்கள் வந்துட்டு பொன்முடி அப்படிலாம் பேசுறது எப்படி சரியாக வரும்? அது இறுதியாக உச்சக்கட்டாது. வைணவம் சைவம், சைவ வைணவம் பேசுறது இன்னும் மோசம். அவர் இந்த கட்சியை காப்பாற்றணும் இல்லையா? எல்லாரும் தானே ஓட்டு போடுறான்.
அப்போ எனவே என்ன பண்றாரு, அவரை டக்குன்னு ரிமூவ் பண்ண வேண்டிய ஒரு கஷ்டம் கட்டாயம் வந்துச்சு, பண்ணிட்டாரு. அடுத்தபடி என்ன வந்துச்சு, இன்னும் ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு, பாலாஜியோட இவரை சேர்த்து தூக்கிட்டாரு, அவ்வளோதான். ஸோ வாய்ப்புக்கு காத்துட்டு இருந்தாரு, முடிச்சிட்டாரு. தேர்தல் வர்றது போது அவங்க பிஜேபி மோடி அரசு எப்படி ஸ்டாலினை குறி வைக்குதுன்றதெல்லாம் இவங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி சில நடவடிக்கை எடுக்கிறாங்க. அது இது ஒண்ணு.
எப்படி ஓரம் கட்டப்படுகிறார் துரைமுருகன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
தாராளமா சொல்லலாம், நம்ம சொல்லலாம் தாராளமா, அவங்க சொல்ல முடியாது, நம்ம சொல்லலாம்.
துரைமுருகனுக்கும் இந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு தான்.
ஆமா ஆமா, அவருக்கும் வயசாகி போச்சு, நம்மளும் ஒதுக்கலாம்னு நினைப்பாரு. என்ன ஒதுங்கும் போது ஒரு பார்கைனா அவருடைய பிள்ளைய கொண்டாந்து அந்த இடத்துல வச்சிடணும்னு பார்ப்பாரு. இப்ப டிஆர் பாலு அவருடைய பிள்ளைய கொண்டாந்து வச்சுட்டாரு, நேரு அவருடைய பிள்ளைய எம்பி ஆகிட்டாரு. இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் அவங்களுடைய பிள்ளைய கொண்டு வராங்க இல்லையா? ஏன்னா மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா எல்லாம் ஜனநாயகம் ஆயிடுது, வாரிசெல்லாம் மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா ஜனநாயகம் ஆயிடுது. ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் அங்கே இருக்கு. ஸோ அதனால அப்படியே அவங்க செஞ்சுட்டு போறாங்க, அப்படியே அவர் எதிர்பார்க்கலாம். இப்போ கதிரானந்த் வந்துட்டு அங்கே எம்பியா இருக்கிறாரு. அடுத்த முறையா பார்த்தீங்கன்னா அவரை வந்துட்டு அமைச்சரவைக்கு கொண்டு வர்றதுக்கான பார்கை நடக்கும். இதெல்லாம் திமுக இயல்பான ஒரு விடயம் தான். ஸோ அது நடக்கும். அப்படிதான் அதை ஒன்று பண்ணுவாங்க, கிவ் அண்ட் டேக் அப்படின்ற மாதிரி பண்ணிடுவாங்க. கட்சி வந்துட்டு அதே கட்டமைப்பு உள்ள இருக்கும், ஆட்கள் வந்து மாற்றப்படுவாங்க.
இந்த ஊழல் புகார்கள், இது மாதிரி சர்ச்சைக்குரிய பேச்சுகள், நடவடிக்கைகள், இதெல்லாம் மக்கள் மத்தியில் என்ன மாதிரியான பார்வை திமுகவுக்கு கொண்டு வந்துருக்கும்?
இதுதான் ரெண்டு. ஒன்று, ஸ்டாலின் வந்துட்டு மக்கள் நல திட்டங்களை நிறைவேற்றி இருப்பதனால அவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய செல்வாக்கு. இன்னொன்று, இவங்களுடைய பேச்சினால ஆட்சிக்கு ஏற்படுற அதிருப்தி. இது ரெண்டுமே ஒன்றா சேரும். அது மட்டும் இல்லை, பல்வேறுபட்ட விலையேற்றங்கள், ஸ்டாம்ப் டியூட்டி விலையேற்றது, பால் விலையேற்றம், இந்த மாதிரி விலையேற்றங்கள் அதெல்லாம் வந்துட்டு கட்டாயம் உங்களுக்கு வந்துட்டு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தும். அந்த அதிருப்தியோட இதுவும் சேரும். ஆனால் அது எவ்வளவு தூரம் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறதா இருக்குன்றது வந்துட்டு எதிரில் வந்துட்டு உருவாகக்கூடிய அணியினுடைய பலத்தை பொறுத்து. எதிரில் வந்துட்டு ஸ்ட்ராங்கான ஒரு அணி உருவாகலைன்னா இதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி ஆகிடணும். நான் தான் சொல்ல வரேன், அதிமுகவிற்குள்ள ஒரு ஹெவிவெயிட்டாக தான் எடப்பாடி இருக்காரு. ஆனால் மக்கள் மத்தியில் அவர் ஒரு பெரிய ஒரு லீடர் கிடையாது, ஒரு ஜெயலலிதா மாதிரி ஒரு லீடர் கிடையாது. அதான் அங்கே பிரச்சனையே. அதனாலதான் ஒரு மெகா கூட்டணி மெகா கூட்டணின்னு வாக்கு கணக்கில் அவர் போயிட்டு இருக்காரு.
ஸ்டாலின் அவர்கள் 234 ஜெயிப்போம், 200 ஜெயிப்போம்,
அதெல்லாம் வந்துட்டு அவங்க அவங்க சொல்றதுதாங்க. நாளை நம்ம ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதுவும் ஒரு முழக்கம், அது அவங்களுக்குள்ள சொல்லிக்கலாம். ஸோ ஸ்வீட் டு ஹியர்னு வந்துல்ல, கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருக்குன்றதுல அந்த மாதிரி இது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
களம் அப்படியும்
மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த களத்துல அந்த தேர்தல் களத்துக்கு இவங்க போகும்போது அப்போ என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, அதில் திமுக எப்படி இருக்குது, மைனஸ்ல இருக்கா ப்ளஸ்ல இருக்கா, அதுதான் அங்கே வேலை செய்யும். ஸ்டாலினுக்கான ஒரு ப்ளஸ் என்னன்னா, சர்வே ஜெயலலிதாவுக்கு எது ஓட்டு பேங்காக இருந்ததோ அந்த ரூரல் விமன் ஓட் பேங்க் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்டாலின் கிட்ட இருக்குது. இது திமுக ஒரு ஸ்ட்ரென்த்து. மற்றபடி மற்ற மற்ற அமைச்சர்கள்லாம் அவங்களுடைய செயல்பாடு இதெல்லாம் வந்துட்டு நெகட்டிவாக இருக்கும். அதை இவங்க பயன்படுத்துவாங்களா, எதிராக வரக்கூடிய அணி அல்லது அணிகள் பயன்படுத்துவான் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். அதை நம்ம தெளிவாக அடுத்த ஆண்டு ஜனவரி பிப்ரவரியில பொங்கலுக்கு அப்புறம் முடிச்சிடலாம், பார்த்து முடிவு.
சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு எனக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரமாரியா விமர்சிச்சிருக்காரு.
இவர் சொல்றாரு சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்ட்டு. எனது கேள்வி என்ன அப்படின்னம்னா, சட்டம் ஒழுங்கு சுத்தமாக சீர்கேடு அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்றதுக்கான ஒரே அத்தாட்சி, முதலீடுகள் இங்கே வரக்கூடாது. முதலீடுகள் இங்கே வருது. தொழில் செய்யக்கூடிய உகந்த சூழல் தமிழ்நாட்டில் கெட்டு போய்விட்டது அப்படின்னு சொன்னா தான் சட்டம் ஒழுங்கு. இல்லை அப்படின்னம்னா அது சாதாரண சமூக பிரச்சனைகள் தான். அதை டேக்கிள் பண்ணணும். இங்கே இருக்கிற போலீஸ் வந்துட்டு அதை டேக்கிள் பண்ணுது. அது எடப்பாடி இருந்தானா ஸ்டாலின் இருந்தானா அந்த போலீஸ் ஃபோர்ஸ் அதை டேக்கிள் பண்ணுது. ஆனால் அது உங்களோட சேர்ந்து இயங்குறதுனால பல விஷயங்களை டேக்கிள் பண்ணாத விட்டுடுது. அதில் தான் கள்ளச்சாராய சாவுல இருந்துட்டு எல்லாம் வருது. புரியுதுங்களா? ஸோ இது உங்களுடைய கேரக்டர் அவங்க போலீஸ் கிட்ட போகுது, அவ்வளோதான். அதாவது நீங்கள் லஞ்ச ஊழல், அவங்களும் லஞ்ச ஊழல். ஏன்னா உங்களோட சேர்ந்து தான் அவங்க இயங்க போறாங்க. அப்போ அந்த பிரச்சனை தானே ஒழிய போலீஸுக்குன்னு தனி பிரச்சனை இல்லை. அது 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 தனிப்பட்ட முறையில் வந்துட்டு அது சரியானது, அது சிறப்பாக தான் செயல்படுது. உங்களோட சேர்றதுனால அது சீரழியுது. அது உங்களை தான் குற்றம் சாட்டணும் ஒழிய போலீஸை குற்றம் சாட்ட முடியாது. அது எடப்பாடி வந்தாலும் அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருந்துச்சு ஏற்கனவே கூட.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.